கோடை வெயிலின் தாக்கம் கருதி அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. கோடை வெயிலின் தாக்கம் கருதி அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பில் சென்னை அண்ணாநகர் தொகுதிக்குட்பட்ட K3 காவல் நிலையம் அருகில் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் மு. ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் தண்ணீர் பந்தலினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மு. ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் கோடை காலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், வெள்ளரிக்காய், இளநீர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் தற்போது அரசு ஊழியர்களுக்கு அறிவித்துள்ள 9 சலுகைகள் அறிவித்துள்ளது முழுக்க முழுக்க தேர்தலை நோக்கி வெற்று அறிவிப்பு எனவும் இதுவரை 4 ஆண்டுகள் முடிந்த நிலையில் தற்போது அறிவித்திருப்பது வேடிக்கையானது என்றும் 4 ஆண்டு சாதனை என்று சொல்லும் திராவிட மாடல் அரசு 4 லட்சம் கோடி கடன் வாங்கியதுதான் சாதனை. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது இல்லை. ஏற்கனவே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சிதான் தற்போது நடைபெறுகிறது. இவர்களுக்கு ஊழல் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மூத்த அமைச்சர்கள் முதல் ஊழல் பட்டியலில் உள்ளார்கள் என்றார். அனைத்தையும் மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் சரியான பாடம் புகட்டுவார்கள் எனவும் தெரிவித்தார்.
இல்லை, இப்போ அவங்க சாத்தியமாக இருந்துச்சுன்னா 4 ஆண்டுகளாக என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கங்கிற கேள்வி, மிகப்பெரிய கேள்வி வந்து அரசு ஊழியர்களிடம் இருக்குது. குறிப்பாகவே இவங்க அரசியல் இப்போ தேர்தல் நெருங்கும் சமயத்தில் இவர்கள் செய்யக்கூடியது எல்லாமே தேர்தலை நோக்கி பழையபடி ஏமாற்றும் நடவடிக்கைகளாக தான் பார்க்கப்படுது. எப்படி சென்ற முறை போலி வாக்குறுதிகளை கொடுத்து வெற்றி பெற்றார்களோ அதே போல இந்த முறையும் அவர்களுடைய அந்த நாடக வேலைகளை எல்லாம், விளம்பர வேலைகளை எல்லாம் தொடங்கிவிட்டார்கள் என்பது மக்களுக்கு தெள்ள தெளிவாக புரிய தொடங்குகிறது. சாத்தியமாகும் என்பதை அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக அவங்க விளக்கணும். ஏன் இது வரைக்கும் பண்ணலை, இப்போ பண்ண போகிறாங்கன்னா எந்த நிதியை பயன்படுத்தி பண்ண போகிறாங்க? ஏன்னா ஏற்கனவே நம்ம 8.5 லட்சம் கோடி கடனில் இருக்கோம். தமிழகத்தோட கடனை 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 4-5 லட்சம் கோடிக்கு அதிகமாக்கி இருக்கிறது திமுகவுடைய சாதனையில் மிக முக்கியமான ஒன்றா பார்க்கலாம். நம்ம எல்லோருமே இன்னைக்கு கடன்காரர்களாக மாறும் அளவுக்கு இன்னைக்கு நிர்வாகத்திறன் அற்று திமுக செயல்படுது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து இவங்க இனிமேல் எடுக்கக்கூடிய எல்லா ஸ்டெப்புமே வந்து விளம்பரமாகத்தான் இருக்கும்னு நம்புறேன்.
டெய்லி ஒரு கொலை கொள்ளை அந்த மாதிரி எல்லாம் நிகழ்ச்சி நடந்து தான் இருக்குது.
ம்
சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு, இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் முன்மாதிரியாக விளங்குது.
ம்
அமைதியான பூங்காவாக தான் தமிழ்நாடு திகழ்கிறதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் தெரிவிச்சார்.
ம் அதாவதுங்க, பேசுறது என்ன வேணாலும் பேசலாம். இன்னைக்கு இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும், இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கு, தினம்தோறும் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவங்க திமுக நிர்வாகிகள் கூட கொலை செய்யப்படுறதை பாக்குறோம். எவ்வளவு கொலை சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்குது. பெண்களுக்கு கல்லூரியில பாதுகாப்பு இல்லை, பல்கலைக்கழகத்துக்குள்ள பாதுகாப்பு இல்லை, பள்ளிகள்ல பாதுகாப்பு இல்லை. இவர்கள் வந்து என்னதான் வந்து சட்டமன்றத்துல வந்து நாங்க வந்து பெண்களை பாதுகாக்கிறோம்னு சொன்னாலும் அந்த வழக்குகளுக்கு தீர்ப்புகள் வரும்போது இவங்க வாய் மூடி மௌனம் காக்குறாங்க. ஒரு குற்றவாளி நிரபராதியாக அறிவிக்கப்படும் போது அதை முன்வந்து அரசு முன்னாடி வந்து மேல்முறையீடு செய்யணும். எப்படி இவன் நிரபராதின்னு அறிவிக்கப்பட்டான், இந்த குற்றத்தை செஞ்சிருக்கான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய மிரட்டல்கள், இங்க இருக்கக்கூடிய அழுத்தங்கள், இதன் காரணமாக ஏழை எளிய மக்கள் சுதந்திரமாக இந்த குற்றங்களை விலக்கக்கூட பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. பெண் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பில்லாத ஒரு நிலை இன்னைக்கு இருக்கிறத நினைச்சு வருத்தமா இருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணம் திமுக தான். இன்னைக்கு தான் நீங்க சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட 300 வழக்குகள் அதிகமாயிருக்கு. இதுல ஒன்றும் நாங்கள் அரசியல் செய்வதற்கெல்லாம் வேலை இல்லை. ஆய்வுகள் படி பதியப்பட்டுள்ள வழக்குகளின் அடிப்படையிலேயே 300 வழக்குகள் அதிகமாக தான் ஆயிருக்கு. நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகமாகும் போது அமைதி பூங்கா, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேசுறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது மக்கள் தீர்ப்பு எழுதுவாங்க. 2026 தேர்தலில் நிச்சயமாக மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க.
அதிமுக எக்காலத்திலும் பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கூட்டணி அறிவிச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன?
கூட்டணி அப்படிங்கிறதுங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே காலம் காலமாக திமுக கூட தான் காங்கிரஸோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட்டணி என்பது ஒரு தேர்தலுக்காக வியூகம் வகுத்து அமைக்கப்படக்கூடியதா தான் நாம பார்க்கணுமே தவிர அதுல கொள்கை ரீதியான கூட்டணியாக நம்ம கருத தேவையில்லை. அதையே தான் எப்போதுமே திரும்ப திரும்ப அனைத்து கட்சிகளுமே சொல்றாங்க. இதுல எந்த விதமான புதுமையான ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. தேர்தல் நெருங்குற வரைக்குமே கூட்டணிகள் என்ன நடக்குங்கிறதோட ஒரு நியூஸ் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். யார் எந்த பக்கம் வருவாங்க, ஏன்னா நாளைக்கு கேட்கப்பட்ட சீட்டுகள் கொடுக்கப்படாம இருக்கலாம், வேறு கூட்டணியில இருக்கிறவங்க கூட ஒரு புதிய கூட்டணிக்கு வர தொடங்குவாங்க. அதனால கூட்டணி என்பது முழுவதுமாக தேர்தல் கணக்காகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர அதை நீங்க கொள்கை ரீதியான கூட்டணியாகவோ அல்லது இப்படி சொல்லிட்டாங்க இப்படி கூட்டணி வச்சுட்டாங்கிறதையோ நாம் அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பெரிதுபடுத்தினால் எல்லா கட்சிகளுமே அதையே தான் செய்திருக்கிறார்கள் என்பதையும் மறக்க கூடாதுங்கிறதையும் பதிவு செய்ய விரும்புறேன்.
தொடர் அமைச்சர் பத்தி குற்றச்சாட்டு வச்சுட்டு எல்லா அமைச்சரும் குற்றச்சாட்டு, அதை பத்தி நினைக்கிறீங்க? தொடர்ச்சி அமைச்சர் பத்தி.
கிட்டத்தட்ட 13 பேர் அமைச்சரவையில். இன்னைக்கு அமைச்சரவை வந்து நீதிமன்றத்தில் நடக்க போகுதா, ஜெயில நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை வந்து ராஜினாமா செய்துட்டாரு. பொன்முடி அவர்கள் பெண்களை குறித்து இழிவாக, மிகவும் இழிவாக மதத்தை குறித்தும் பெண்களை குறித்தும் பேசியதனால அவர் வந்து ராஜினாமா செய்திருக்கிறாரு. இன்னும் பலர் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு எல்லாருமே இருக்காங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் இருக்காங்க. KKSSR அவராக இருக்கட்டும், அதன் வரிசையில ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. துரைமுருகன் அவர்கள் உட்பட பலர் இன்னும் வரிசையில அந்த ஊழல் குற்றச்சாட்டு காரணமாக இது ஏற்கனவே பதியப்பட்ட வழக்குகளுடைய நீட்சியாகத்தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இந்த ஆட்சியில் அவர்கள் செய்யக்கூடிய பல குற்றங்களும் அடுத்து வெளியில வருங்கிறதையும் நான் வலியுறுத்திக்கிறேன். இப்ப கிட்டத்தட்ட 13 அமைச்சர்களுக்கு மேலே இக்கட்டான சூழ்நிலையில தான் இன்னைக்கு திமுக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக. இதற்கு முன்னதாக அவர்களுக்கு ஒன்றும் இது புதிது கிடையாது. இது வந்து அவர்களுக்கு பழகி போன ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் வீணா, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கார்த்திகேயன், சென்னை மத்திய மாவட்ட தலைவர் சுபநந்தன், மாவட்ட செயலாளர் பழனிக்குமார், மாவட்ட அவைத்தலைவர் மணிமாறன் உட்பட அண்ணாநகர் தொகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.